மீண்டும் மண் சரிவு ஏற்படுவதற்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது ஆறு மாவட்டங்களுக்கு. இது சாதாரண எச்சரிக்கை அல்ல, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் குறிஞ்சாக்கேணி பகுதியில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் தனித்து விடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவர்களுக்கு அவசர உதவிகள் தேவைப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இங்கால இவ்வளவு அமளி துமளிகள் நடந்தொன்று கேக்குள்ள அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஐஸ் போதைப் பொருளும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. நான்கு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியில். எனவே அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இலங்கைக்கு வந்து குவிகின்ற வெளிநாட்டு உதவிகள், ஏராளமான நாடுகள் இப்பொழுது உதவி செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருந்து இரண்டு பிரம்மாண்டமான விமானங்கள் இலங்கை நோக்கி வர இருக்கின்றன. பாகிஸ்தானில் இருந்து ஒரு கப்பல் வர இருக்கிறது. சுவிட்சர்லாந்தில் இருந்து ஒரு மீட்பு குழு வர இருக்கின்றது. இப்படியாக ஏராளமான நாடுகளில் இருந்து உதவிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே அவற்றினுடைய ஒரு முழுமையான தொகுப்பையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். மீண்டும் மண் சரிவு ஏற்படுவதற்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை இந்த எச்சரிக்கையை வந்து யாருமே சாதாரணமாக எடுக்கக்கூடாது, சீரியஸாக எடுக்கணும். ஏன்னு சொன்னா இது வந்து சிவப்பு எச்சரிக்கை. உங்களுக்கு தெரியும், சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலே அது அதி உச்ச ஆபத்தை குறிக்கும். எனவே ஆறு மாவட்டங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டம், கண்டி மாவட்டம், கேகாலை மாவட்டம், குருநாகல் மாவட்டம், மாத்தளை மாவட்டம், மற்றது நுவரெலியா மாவட்டம் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னா இந்தந்த மாவட்டங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை தகவல் முழுமையாக போய் சேர்ந்துச்சுதா இல்லையான்னு சொல்லி தெரியல. எனவே வெளியில இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ இந்தந்த மாவட்டங்களில் இருந்தால், இந்த ஆறு மாவட்டங்களையும் இருந்தால் தயவு செய்து அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து நீங்க தெரியப்படுத்தணும் இந்த மாதிரி சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்க பகுதிக்கும் மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த அரநாயக்க பகுதியில் ஏற்கனவே ஒரு மண் சரிவு ஒன்று ஏற்பட்டு அதுல நூற்றி இருபதுக்கும் அதிகமானவர்கள் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த நூற்றி இருபது பேருக்குமே என்ன நடந்ததுன்னு சொல்லி இதுவரைக்கும் தெரியல. இந்த வரைக்கும் அந்த பகுதியில ஒரு மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவோ யாராவது காப்பாற்றப்பட்டதாகவோ எந்த ஒரு தகவலுமே வந்து வெளிவரையில. எனவே அரநாயக்க பகுதியில ஏற்கனவே ஒரு பெரிய மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப மீண்டும் அதே பகுதிக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மொத்தமாக ஆறு மாவட்டங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை, மண் சரிவுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் குறிஞ்சாக்கேணி பாலம் இருக்குதானே, அந்த குறிஞ்சாக்கேணி பாலம் உடைந்ததன் காரணமாக இப்ப நீங்க காணொலியில பாக்குறீங்க, போக்குவரத்து வந்து தடைப்பட்டிருக்கிறது. அந்த குறிஞ்சா தீவுக்கும் அந்த பிரதான நிலப்பகுதிக்கும் இடையிலான அந்த தரைவழி தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதனால குறிப்பிட்ட சில கிராமங்களில் வாழக்கூடிய மூவாயிரத்தி அஞ்சூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் தனித்து விடப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உதவிகள் தேவைப்படுவதாகவும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. எந்தெந்த கிராமங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா குறிஞ்சாக்கேணி ஒன்று, அடுத்தது கச்சக்கொடி தீவு, காக்காமுனை, முனைச்சேனை, நடுத்தீவு ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மூவாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் அதிகமான மக்கள் வந்து இப்பொழுது தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாலம் உடைந்ததன் காரணமாக, போக்குவரத்து தடைப்பட்டதன் காரணமாக. எனவே குறிப்பிட்ட இந்த கிராமங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு தேவையான சகல உதவிகளையும் செய்வதற்கு அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்கும் என எதிர்பார்க்கலாம். நாட்டில் ஒரு பக்கம் இவ்வளவு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது, அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ் போதைப் பொருளும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. நாலு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன குட்டி தீவில, அதாவது பேருவளை கடற்கரை இருக்குதானே, பேருவளை கடற்கரையில இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஒரு சின்ன குட்டி தீவு ஒன்று இருக்குது. அந்த குட்டி தீவில வந்து ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அங்கே வேற ஒன்றுமே இல்லை, ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. மற்றது நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு அழகான குட்டி தீவு. அங்கே வந்து உல்லாச பயணிகள் போறவே ஏன்னு சொன்னால் அந்த லைட் ஹவுஸில் வந்து ஏறுறதுக்காக அந்த தீவில் இப்போ நீங்கள் காணொலியில் பார்க்குறீங்க அந்த தீவை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தென்னை மரங்கள் இருக்குது தானே, அந்த தென்னை மரங்களுக்கு கீழே நிறைய பத்தைகள் இருக்குது தானே, அந்த பத்தைக்குள்ளே கொண்டு போயிட்டு ஐஸ் போதைப் பொருளை அரை ஒழிச்சு வச்சிருந்துருக்கணும். நாலு கிலோவும் இருநூற்றி அறுபது கிராம் ஐஸ் போதைப் பொருள், அவற்றினுடைய பெறுமதி கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அந்த கடலோர கண்காணிப்பு படையினர் இருக்கணும் தானே, அவைக்கு வந்து ரகசிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி இந்த தீவுக்குள்ள கொண்ட ஐஸ் போதைப் பொருளை வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி. எனவே அவர்கள் அங்கே தேடுதல் வேட்டை மேற்கொண்டு அந்த ஐஸ் போதைப் பொருளை மீட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டமை சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கைக்கு உதவி செய்ய ஆப்பிள் நிறுவனம் முன் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைவர் இருக்கார் தானே, டிம் குக், அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் வந்து ஒரு செய்தி ஒன்று பகிர்ந்திருக்கிறார். இந்த மாதிரி இலங்கையிலையும் தாய்லாந்திலையும் மலேசியாவிலையும் இந்தோனேசியாலையும் வந்து ஏற்பட்ட நிலைமைகள் சம்பந்தமாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதற்காக எங்களுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக விரைவில் ஆப்பிள் நிறுவனத்திடமிருந்து இந்தந்த நாடுகளுக்கு வந்து உதவி பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லி ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைவர் டிம் குக் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் செய்தி பகிர்ந்துள்ளார். கடந்த இரண்டு நாட்களாக முழுமையாக மூடப்பட்டிருந்த சிலாபம் வைத்தியசாலை இப்பொழுது பகுதியளவில் திறக்கப்பட இருக்கின்றது. இன்றைக்கு புதன்கிழமை மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓபிடி எனப்படுகின்ற வெளி நோயாளர் பிரிவு வந்து திறக்கப்பட இருக்கின்றது. இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலாபம் வைத்தியசாலைக்குள்ள வந்து முழுமையாக தண்ணீர் புகுந்து வைத்தியசாலையை வந்து முடங்கி போயிருந்தது. அதே நேரம் குடிநீர் இருக்குத்தானே, அந்த குடிநீர் வழங்குற சிஸ்டமும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது, மின் தடையும் ஏற்பட்டிருந்தது. இப்போ வந்து இந்த இரண்டு பிரச்சனைகளும் வந்து சரி செய்யப்பட்டு இன்று புதன்கிழமை தொடக்கம் வெளி நோயாளர் பிரிவு மட்டும் இயங்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காலக்கிரமத்தில் வைத்தியசாலை முழுமையாக வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு சொன்னா, இப்ப நாட்டில் நடக்கக்கூடிய இந்த பேரிடர் சம்பவங்கள் இருக்குத்தானே, எத்தனையோ உயிரிழப்புகள், சொத்தழிவுகள், இப்ப இதெல்லாத்தையும் வந்து கேள்விப்படைக்குள்ள வந்து கட்டாயம் அது ஒரு பாதிப்பை உருவாக்கும், ஒரு மன ரீதியான பாதிப்பை வந்து உருவாக்கும். ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் அதை எதிர்கொள்கிற தைரியம் இருக்காது இந்த உயிரிழப்புகள், இந்த செய்திகளை கேள்விப்படைக்க.
எனவே அப்படி யாராவது இந்த மாதிரியான செய்திகளை கேள்விப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தா, உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால், உங்களுக்கு ஒரு மாதிரி அந்தரமாக இருந்தால், அல்லது ஏதாவது கெட்ட கனவுகள் அந்த மாதிரி உங்களை இந்த செய்திகள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து டிஸ்டர்ப் பண்ணினா நீங்கள் வந்து உளவியல் ஆலோசனை பெறலாம், உளநல ஆலோசனை பெறலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது இலவசமாக. அதுக்கு வந்து இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்க, இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தொலைபேசிக்கு அழைத்து நீங்கள் உரையாட முடியும். நீங்கள் சொல்கிற தகவல்கள் எல்லாமே வந்து ரகசியம் பேணப்படும். உங்களுடைய பெயர் விவரங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ரகசியம் பேணப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இலக்கம், மற்றது வந்து ஒன்று மூன்று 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 ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று. இந்த ரெண்டு இலக்கங்களையும் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். ஏழு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தொலைபேசி இலக்கங்கள் வேலை செய்யும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே யாராக இருந்தாலும் தயவு செய்து தயக்கம் இல்லாமல் தயங்காமல் இந்த இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான உளவியல் ஆலோசனைகள் வழங்கப்படும். இயற்கை பேரிடரில் சிக்கியிருக்கின்ற இலங்கைக்கு ஏராளமான வெளிநாட்டு உதவிகள் இப்பொழுது வந்து குவிய ஆரம்பித்திருக்கின்றன. பல நாடுகளும் முன்வந்து பல உதவிகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றன. அதுல வந்து முதலிடத்தில் இருக்கிறது இந்தியா. இந்தியா தான் முதலாவது ஆளாக ஓடி வந்து ஏராளமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய மூன்று கப்பல்கள் இலங்கையை சுற்றி நிற்கின்றன. அவற்றிலிருந்து ஏராளமான பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்படுகின்றன. இந்திய விமானங்கள் வந்து வந்து போய்கொண்டே இருக்கின்றன. ஹெலிகாப்டர்கள் வந்து சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதை விட இந்தியாவில இருந்து ஏராளமான உதவி பொருட்கள், மருத்துவ பொருட்கள், தற்காலிக மருத்துவமனைகள் என்று சொல்லி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உதவிகளை வந்து இந்தியா செய்து கொண்டிருக்குது. அதாவது இந்தியா உதவி செய்யற அந்த முறை எப்படி இருக்குன்னு சொன்னா, இன்னும் ஒரு நாட்டில் போயிட்டு உதவி செய்யற மாதிரி ஒரு உணர்வே இல்லாமல் தன்னுடைய சொந்த நாட்டில் வந்து எப்படி முன்னுக்கு நின்று உதவி செய்யுமோ அந்த அளவுக்கு இந்தியா முழு ஈடுபாட்டோட வந்து ஏராளமான உதவிகளை இப்பொழுது இலங்கைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த உதவிகள் எல்லாமே இலங்கை மக்களால் மிகுந்த பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. அதே வேளையில் ஏனைய பல நாடுகளும் இப்பொழுது உதவிகள் செய்வதற்கு முன்வந்திருக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து இரண்டு பிரம்மாண்டமான விமானங்கள் ஏராளமான உதவி பொருட்களை சுமந்தபடி நாளை நான்காம் திகதி வியாழக்கிழமை இலங்கையில் வந்து தரையிறங்குகின்றன. அமெரிக்காவினுடைய சி நூற்றி முப்பது வகை விமானம் மிக பிரம்மாண்டமான விமானம். இப்ப நீங்க படங்கள்ல பார்க்கிற இந்த விமானங்கள் தான். இந்த இரண்டு விமானங்களையும் ஏராளமான பொருட்கள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக உணவுப் பொருட்கள், அதுக்கு பிறகு டென்ட், அந்த தற்காலிக குடில்கள், அதே போல ஜெனரேட்டர்கள், அதே போல வாட்டர் பின்ஸ், அதாவது தண்ணீர் தாங்கிகள், பிறகு வந்து சமையல் அடுப்புகள் என்று சொல்லி ஏராளமான பொருட்களை அமெரிக்கா நாளை நான்காம் திகதி இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறது. அதேவேளை பாகிஸ்தானிலிருந்து ஒரு கப்பல் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது பி என் எஸ் சைஃப் என்று சொல்லப்படுற ஒரு கப்பல் பாகிஸ்தானிலிருந்து உதவி பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் சுமந்தவாறு இலங்கை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளையில் பாகிஸ்தானுக்கு சொந்தமான சி நூற்றி முப்பது வகை விமானமும் இலங்கைக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை எடுத்து வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆஸ்திரேலியா நாடானது ஒரு மில்லியன் பத்து லட்சம் அமெரிக்க டாலர்களை வந்து அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறது. நேபாளம் இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருக்கிறது.
ஐக்கிய அரபு ராச்சியம், அதாவது அமீரகம் வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு தடவைகள் துபாயில இருந்து உதவி பொருட்களை சுமந்த விமானங்கள் வந்து கொழும்பிலே வந்து தரையிறங்கியிருக்கின்றன. அவர்களும் வந்து ஏராளமான உணவுப் பொருட்களையும் உதவி பொருட்களையும் வழங்கியிருக்கிறார்கள். அது துபாயிலிருந்து கிடைத்த உதவி. அதே போல மாலை தீவிலிருந்து உடனடியாக ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் சேகரிக்கப்பட்டு அவை இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இந்த டூனா டின்மின் இருக்கு தானே, அது வந்து இருபத்தையாயிரம் டின்னுகள் வந்து சேகரிக்கப்பட்டு இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன மாலை தீவிலிருந்து. அதே போல சுவிட்சர்லாந்திலிருந்து ஒரு மீட்பு குழுவினர் நாளை மறுதினம் ஐந்தாம் திகதி இலங்கைக்கு வர இருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு வர இருக்கின்றார்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து ஒரு மீட்பு குழுவினர். இன்னும் பல நாடுகளில் இருந்து ஏராளமான உதவி பொருட்கள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அவற்றினுடைய விவரங்கள் மிக விரைவில் வெளியாகும். எனவே இந்த துன்பங்கள் அனைத்திலும் இருந்து நாம் எல்லோரும் மிக விரைவில் மீண்டு வர வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.